தமிழர்களுடைய வழிபாட்டு முறையில மிக முக்கியமானது இந்த தீப வழிபாடு கார்த்திகை ஜோதி அன்றைய தினம் திருக்கார்த்தி என்ற தினம் எல்லா கோவிலும் மலைக்கோவில் மலை மேல இருக்கக்கூடிய தீபத்துள்ள தீபம் மேத்திர தான் தமிழர்களுடைய மிக முக்கியமான வழிபாட்டு நடைமுறையா இருந்துட்டு இருக்குது ஆனா தமிழருக்காக இருக்கிறேன்னு சொல்ற இந்த அரசாங்கம் தமிழர்களுடைய வழிபாட்டு உரிமையை தோண்டி இன்னைக்கு புதைச்சிருக்குது தீபத்தூர் தீபமே தோன்னு சொல்லி உயர் நீதிமன்ற தீர்ப்பு சொல்லி இருக்குது ஒரு நீதிபதி மாத்திரமல்ல ரெண்டாவது டிவிஷன் பெஞ்சிலேயும் அது உறுதியா இருக்குது எவ்வளவு வன்மம் இருந்தா இந்து மதத்தின் மேல எவ்வளவு வெறுப்பு இருந்தா இந்த அரசாங்கம் அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவினைக்கு கார்ல போட்டு முதிச்சு அந்த தீபம் போன மக்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி கைது பண்ணிருக்கிறாங்க எவ்வளவு கொடுமை பாருங்க எந்த மாநிலத்திலயாவது இந்த மாதிரி ஒரு ஒரு அரசாங்கத்து மேல் நம்பிக்கை இல்லாம மத்தியப்படையை வர சொல்லி நீங்க போய் தீபம் ஏத்துங்க வழிபாடு பண்ணுங்கன்னு நம்ம பாரத நாட்டில் எந்த மாநிலத்திலையும் எந்த நீதிமன்றமும் இதுவரைக்கும் உத்தரவு போடல ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு நீதிமன்றம் இந்த தமிழ்நாடு போலீஸ் நம்பல தமிழ்நாடு போலீஸ்னால இந்துக்களுக்கு நீதி கொடுக்க முடியாது கைக்குலியா திமுக கைக்குலியா இந்த அரசு செயல்படுது ஆகவே சகோதரர்களை இதுக்கு நம்ம பயப்பட போறதில்ல இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தின் மேல நீதிமன்றத்துக்கே நம்பிக்கை கிடையாது இந்த அரசாங்கம் நமக்கு சவால் விடல நமக்கு சவால் விடல முருகனுக்கு சமாளித்து அரசாங்கம் தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு சமாளித்திருக்கு